வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. அதாவது இறைவனால் படைக்கப்பட்ட நவகிரகங்களாகட்டும், பஞ்சபூதங்களாகட்டும், இயற்கையாகட்டும், எதுவுமே கர்வம் கொள்வதில்லை. அவற்றுள் மூன்று மலங்கள் கிடையாது. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் அவை அனைத்துமே இயற்கையாக, அதாவது சுயநலமில்லாமல், சூரியனாகட்டும் சந்திரனாகட்டும் எல்லோருமே சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு தன் இயக்கங்களை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். தான் என்கின்ற கர்வமற்று எல்லா செயல்களும் நடந்து கொண்டிருக்கிறது. மானுடனை தவிர்த்து, மானுடனுக்கு அந்த மூன்று மாயைகள் இருப்பதால் நாம் தான் எல்லாவற்றிற்கும் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்ற அகந்தையால் நாம் அழிந்து கொண்டிருக்கிறோம். இந்த இயற்கையை போல் நாமும் எந்த மலமற்று வாழ்ந்தால், அந்த இறைவனை சரணாகதி அடைந்து வாழ்ந்தால் முக்தி நிச்சயம் என்பது உண்மை.